මේ වෙනකොට සංවාදයක් මතුවෙලා තිබෙනවා.
பெரும்பான்மை உறுப்பினர் எண்ணிக்கையை பெறாத உள்ளூராட்சி மன்றங்களில் தெரிவான சுயேட்சை குழு உறுப்பினர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் பணம் பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு அரசியல் தரப்பு பக்கம் வாக்களிப்பதற்கான முயற்சிகள் இடம்பெறுவதாக தகவல் கிடைத்துள்ளது.
බහුතර මන්ත්‍රී ආසන දිනා නොගත්ත පළාත් පාලන ආයතනවල පත්වුණු ස්වාධීන කණ්ඩායම් වල සහ විවිධ දේශපාලන පක්ෂවල මහජන නියෝජිතයින් මුදලට එක් එක් දේශපාලන ධාරාවන්ට ඡන්දය ලබා ගැනීමට උත්සාහයක් දරන බව.
கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய பணத்தொகைக்கு தமது வாக்குகளை இந்த உறுப்பினர்கள் பயன்படுத்தியதாக எமக்கு தகவல் கிடைத்தது.
පහුගිය පළාත් පාලන මැතිවරණයේදී අපිට අහන්නට ලැබුණා විශාල මුදල් ප්‍රමාණයක වලට මේ ඡන්දය ලබා දෙන බව මහජන මතයට හිස නමන්න.
தயவு செய்து மக்கள் ஆணைக்கு செவிசாயுங்கள். அதன் பெறுமதியை குறைத்து மதிப்பிட வேண்டாம்.
එහි වටිනාකම අවතක්සේරු කරන්නට එපා.
மக்களின் விருப்பத்தை பணத்துக்கு விற்பனை செய்யும் நிலைமையை உருவாக்க வேண்டாம்.
මහජනයාගේ කැමැත්ත මුදලට විකිණෙන තත්ත්වයේ වටපිටාවක් නිර්මාණය කරන්නට එපා.
நீங்கள் உங்கள் மனசாட்சிக்கு இணங்க மக்களின் ஆணையின்படி தமக்கு கிடைத்த வாய்ப்பை எந்த சந்தர்ப்பத்திற்காகவும் தனிநபர் சேவைக்காக பணத்துக்கு அடிபணியும் வகையில் செயல்பட வேண்டாம் என தெரிவான சகல பிரதிநிதிகளிடமும் நாம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ඔබ හෘද සාක්ෂියට එකඟව මහජන මතය මත තමන්ට ලැබුණු අවස්ථාව කිසිදු ආකාරයකට පුද්ගලික වරප්‍රසාදයකට හෝ මුදල් වලට යට වෙන ආකාරයට කටයුතු කරන්නට එපා කියලා අපි තේරී පත්වෙච්ච සියලුම මහජනයෝජනයෙන් ඉල්ලා සිටින්නට කැමතියි.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட 76,000 வேட்பாளர்களில் தமது வருமானம் மற்றும் செலவுகள் அறிக்கையை வழங்கும் காலம் மே மாதம் 27ஆம் தேதியோடு நிறைவுக்கு வருகிறது.
පළාත් පාලන ඡන්ද විමසීමට සහභාගී වෙච්ච 76,000ක් වන අපේක්ෂකයින්ට තමන්ගේ ආදායම් සහ වියදම් වාර්තා ලබා දීමේ කාලය මැයි මාසයේ 27 වෙනිදා වෙනකොට මේ දින 21ක කාලය අවසන් වෙනවා.
சகலரும் தமது வருமான செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். நீங்கள் செலவே செய்யாவிடினும் செலவு செய்யவில்லை என்ற சத்திய கடதாசியுடன் அவர்கள் அந்த அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
සියලුම දෙනා තමන්ගේ ආදායම් වියදම් වාර්තා ලබා දිය යුතුයි.
தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்தினூடாக தமது அறிக்கையை சமர்ப்பிக்க வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது.
යම් විදියකින් වියදමක් දැරුවේ නැතත් වියදම් නොකළ බවට ප්‍රකාශයක් සමග ඔබට එරෙහිව අධිකරණ ඉදිරියේ නඩු ගොනු වීමේ අවදානමක් තිබෙනවා.
அவ்வாறு செய்யாவிட்டால் உங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படும்.